மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என தனது உன்னத பயணத்தை கடந்த ஜூலை ஏழாம் தேதி கோவையில் தொடங்கிய புரட்சி தமிழர் இன்று தமிழகத்தின் ஒவ்வொரு மூலையிலும் மக்களிடையே பெரும் எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கிறார். புரட்சி தமிழர் பேசத் தொடங்கியவுடன் மக்கள் தங்கள் ஆதங்கத்தையும் ஆளும் அரசு மீதான தங்கள் கோபத்தையும் வெளிப்படுத்தினார்கள். இந்த விடியா அரசை வீட்டுக்கு அனுப்புவதே நமது குறிக்கோள் என மக்கள் கோஷம் போடத் தொடங்கினார்கள். இது வெறும் கோஷம் அல்ல, புரட்சி தமிழரின் உயரிய லட்சியம். திமுக ஆட்சியில் ஊழல், குற்றச்சம்பவங்கள், வாக்குறுதி மீறல்கள், சிறியவர் முதல் மூதாட்டி வரை பாலியல் சீண்டல்கள் என இந்த அலட்சிய அரசால் மக்கள் வேதனையில் இருக்கின்றார்கள் என புரட்சி தமிழர் ஸ்டாலினை சாடினார். அதிமுக ஆட்சியில் மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி கொடுக்கப்பட்டது. இதனால் லட்சக்கணக்கான மாணவர்கள் பயன் பெற்றனர். ஆனால் இந்த வெற்று விளம்பர ஸ்டாலின் அரசு மாணவர்கள் நலன் பற்றி கொஞ்சமும் அக்கறை இல்லாமல் போட்டோஷூட் நடத்தி வருகிறார். வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதாக சொல்லி குடும்பத்துடன் இன்ப சுற்றுலா சென்று வருகிறார். சமீபத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை இந்த அரசிடம் முன்வைத்தார்கள். அதை பற்றியெல்லாம் கண்டுகொள்ளாத இந்த விடியா அரசு காவல்துறையை வைத்து விரட்டி அடித்தார்கள். கொரோனா காலத்தில் தங்கள் உயிரை கூட துச்சமாக நினைத்து உழைத்தவர்களை இந்த அரசு இப்படித்தான் நடத்துமா என பல்வேறு கேள்விகளை மக்களிடம் முன்வைத்து வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் மன்னராட்சியை ஒழித்தே தீருவேன் என முழங்கினார். சமீபத்தில் பிரசவத்திற்கு நான்கு நாட்களே இருந்த நிலையில் திண்டுக்கல்லில் இருந்து சென்னை தலைமை கழகத்திற்கு வந்து எழுச்சி உரை ஆற்றிய சகோதரி காயத்ரிக்கு கடந்த வியாழக்கிழமையன்று பெண் குழந்தை பிறந்தது. அவரது உரையிலேயே வியாழக்கிழமை எனக்கு பெண் குழந்தை பிறக்கும் என்று கூறியிருந்தது உண்மையான நிலையில் புரட்சி தமிழர் தொலைபேசியில் நலம் விசாரித்ததுடன் காயத்ரிக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். அடிமட்ட தொண்டர்கள் முதல் பெண்கள் வரை எல்லோரையும் அரவணைத்து போற்றும் இயக்கம்தான் அதிமுக என புரட்சி தமிழர் மீண்டும் நிரூபித்திருக்கிறார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். இது வெறும் கோஷமல்ல, தமிழக மக்களின் தீர்மானம். இரண்டாயிரத்து இருபத்தாறு அதுவே விடியல்.